அனைத்து உலக முத்தமிழ் முருகன் மாநாட்டில் முருகனின் சிறப்புகளை இயல், இசை வழியாக எடுத்து கூறி தொண்டாற்றும் பதினாறு பேருக்கு ஒரு சவரன் தங்க காசு பரிசளிக்கப்பட்டது. இயல், இசை, நாடகம் மட்டுமின்றி முருகனின் புகழை உலகமெங்கும் கொண்டு செல்லும் வகையில் இறை தொண்டாற்றிய நபர்களிடமிருந்து இந்து சமய அறநிலையத்துறை விண்ணப்பம் பெற்றிருந்தது. இந்த விருதை பெற தமிழகம் மட்டுமின்றி உலகமெங்கும் இருந்தும் இணைய வழியில் பலர் விண்ணப்பித்திருந்தனர். அவர்களில் பதினாறு பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு முத்தமிழ் முருகன் மாநாட்டின் நிறைவு விழாவில் தலா ஒரு சவரன் தங்க நாணயமும் பாராட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. இதில் போகர் சித்தர் விருது மருத்துவர் கு சிவராமனுக்கு வழங்கப்பட்டது. இதேபோல நக்கீரர், அருணகிரிநாதர், குமரகுருபரர் உள்ளிட்டோர் பெயர்களில் இறை ஆண் இறை அன்பர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.